அனைத்துலக ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். திருவாக்கும் செய்கரமும் கைகொட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானவரும் ஆணைமுகத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. இப்போ நாம் பார்க்கக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது மாசி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாகவே 12 மாதங்கள் உண்டு, நமக்கு தெரியும் 12 மாதங்கள் உண்டு. 12 மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். ஆனால் இந்த மாசிக்கு மட்டும் அதிகமான சிறப்புகள் கொண்ட மாதம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாசி மாதம் வந்து 11வது மாதமாக வருது. அந்த மாசி மாதம் வந்து கும்ப வீடு. மாசி மாதம் அப்படின்னா கும்ப வீட்டை தான் அது குறிக்கும். கும்ப வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கிற காலத்தை தான் நம்ம மாசி மாதம் சொல்கிறோம். அப்போ இந்த கும்ப ராசி அப்படிங்கிறது ஜோதிட தத்துவத்தின்படி சிரராசி. சிரராசி அப்படிங்கிறது சிரம்ன்றது நிலையானது அப்படின்னு அர்த்தம். அப்படி கும்பராசின்றது சூரியன் பயணிக்கூடிய அந்த கும்பராசியில் பயணிக்கூடிய சிர மாதமான இந்த மாசி மாதத்துக்கு என்ன ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியினுடைய சொந்த வீடு கும்ப வீடு. அதாவது சனி ஆட்சி பலம் அடையக்கூடிய மூலத்திரிகோண பலம் அடையக்கூடிய வீடு அந்த கும்ப வீடு. ஸோ அதனால தான் மாசி மாதத்துக்குன்னு சிறப்பான ஏற்றங்கள் உண்டு. சனி அப்படிங்கிறது பாரம்பரியமான விஷயங்களுக்கான காரகத்துவம் கொண்ட கிரகம். ஸோ இந்த மாசி மாதத்தில் என்ன அதிகமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரியமான பழமையான வழிபாடுகள், ரொம்ப உக்ரமான தெய்வங்களுக்கான வழிபாடுகள் மாசி மாதத்தில் தான் நடைபெறுது. ஸோ அப்பேற்பட்ட ஏற்றம் கொண்ட மாதம் மாசி மாதம். ஸோ இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிரராசி அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். சிரராசியில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலத்துக்கு பேர் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பேர். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய நாளில் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு 27 சுற்று கொடிமரத்தோட பெருமாளையும் சேர்த்து சுற்றி உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி 27 சுற்று, ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு மஞ்சள் நிற ரோஜாப்பூ கம்பத்தடி, அதாவது கொடி கம்பத்துக்கு அடியில் வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கையை சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு பூ இது மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னா என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நாமளும் அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்பேற்பட்ட இந்த மாசி மாதத்துக்கான பலன்களை நம்ம 12 ராசிக்கும் பார்ப்போம். தாய்மையை அடையாளமாக கொண்ட சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு, இந்த கடகராசிக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்குது, அதுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். முதல்ல கடகராசி அதிபதி சந்திரன், 2 கூடையவன் சூரியன். அந்த சூரியன் தன் வீட்டுக்கு 7ஆம் வீட்டுக்கு போய் கடகராசிக்கு 8ஆம் வீட்டில் இருக்காங்க. அஷ்டமச்சனி உடைய ராசி. இப்போதைக்கு அஷ்டமச்சனி 2024 முழுக்கவே போயிட்டுருக்கு. இதுக்கு பலன் சொல்லவே வேண்டாம். அஷ்டமச்சனி அப்படின்னு சொல்லும்போதே நீங்கள் ஒரு பயத்துக்குள்ளே போயிடுப்பீங்க. ஸோ அதுக்கு மற்ற மாத கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இந்த மாதம் என்ன பலன் சொல்லுது அப்படிங்கிறத நம்ம அடுத்து செக் பண்ணுவோம். 3 கூடிய புதன் 8ஆம் வீடு 7ஆம் வீட்டில், 3 12 கூடியவர். 4 கூடிய சுக்கிரன் பாதகாதிபதியான 11 கூடிய சுக்கிரன் அவரும் 7ஆம் வீட்டில். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 10 கூடிய செவ்வாய், இந்த தொடர்ந்து அந்த கிரகங்கள் வந்து 7ஆம் வீட்டிலேருந்து ராசியை பார்க்குது, சந்திரனை பார்க்குது. ஸோ இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 10 கூடியவன் செவ்வாய், 5ஆம் இடம் குழந்தை பிறப்பு, 10ஆம் இடம் தொழில். ஸோ 5 கூடையவன் 7ல் உச்சமடையும் போது செவ்வாய் அதை மகரத்தில் தான் உச்சமடையும். அது உங்கள் ராசி கடக ராசிக்கு 7ஆம் வீடாக வருது. அப்படி மகர ராசிக்கு 7ஆம் வீட்டில் செவ்வாய் உச்சமடைஞ்சு ராசியை பார்க்கும்போது கோபம் அதிகமாகும், தலைக்கணம் அதிகமாகும், அதாவது வாழ்க்கை துணை போட்டு அடிக்கும், வேற ஒன்றும் இல்லை. அதாவது இங்கே 7ஆம் வீட்டில் உச்சமடையும் போது ராசியை பார்க்கும். அப்போ ராசிக்கு தான் அந்த கோபத்தை காட்டும். அப்போ எதிரில் யார் இருப்பாங்க? வாழ்க்கை துணை தான் இருக்கும், அவங்கள போட்டு அடிப்பாங்க செவ்வாய் உச்சமாகி ராசியை பார்க்கும்போது. ஸோ இந்த செவ்வாய் உச்சமடைகிறது நல்லதா அப்படின்னு கேட்டால் இந்த ராசிக்கு நல்லதுதான், ஆனால் குடும்பத்துக்கு நல்லதில்லை. என்ன வகையில் நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பிறப்பு நிச்சயம். 5 கூடயும் 7ல் உச்சமாயிட்டா குழந்தை பிறப்பு நிச்சயம். குழந்தை பிறந்தோடனே பிரச்சனையும் நிச்சயம். ஏன்னா 5 கூடயும் 7ல் உச்சமடையக்கூடாது. 5 7 கனெக்ஷனே ஒரு ஆபத்தான ஒரு கனெக்ஷன் தான். 5 கூடயும் 7ல் உச்சமடைகிறான். ஸோ இது குழந்தை பிறப்பை கன்ஃபார்ம் பண்ணுது. அதே நேரத்தில் குழந்தை பிறப்புக்கு பின்னாடி இருக்க பிரச்சனையும் இந்த அமைப்பு சொல்லுது. மாசி மாதத்தில் யாருக்கெல்லாம் குழந்தை பிறகுதோ கணவன் மனைவிக்குள்ளே பெரிய அளவில் இஷ்யூஸ் வரும் அப்படிங்கிறத இது சொல்லுது. மாசி மாதத்தில் இப்போ டெலிவரி சமயத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்கணும், வாழ்க்கை துணைகிட்ட விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற ஒரு அட்வைஸை ஸ்ட்ராங்காக நான் இங்கே சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து 3 12 கூடையவன் 7ல் இருக்கிறதுனால உச்சம் பெற்ற செவ்வாயோடு இருக்கிறதுனால பயணங்கள் நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. பயணங்கள் வேண்டாம். ஏன்னா சிறுதூர பயணங்கள்ன்றது 3ஆம் பாவம், ரொம்ப லாங் ட்ராவல் அப்படின்றது 12ஆம் பாவம். இது சார்ந்து நீங்கள் பயணங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, உச்சம் பெற்ற செவ்வாயோட கனெக்ட் ஆகிறதுனால விபத்துக்கள், வழக்குகள், தேவையில்லாத வம்பு வழக்கு இதெல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ கடகராசி பயணங்களை நிச்சயமாக தவிர்த்துக்கணும். கடகராசி பெண்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், அப்பா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்ற பேச்சே இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா Kadagam தாய்மை வீடு அப்படின்னு பேர். ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது. அப்பப்போ பயணங்கள் போயிட்டே இருக்கக்கூடிய ராசி தான் Kadagam. ஏன்னா கடகத்தின் வீடே வந்து சந்திரனுடைய வீடு தான். அப்போ சந்திரன் பயண கிரகம் பேர். இந்த மாசி மாதத்தில் நீங்கள் பயணங்கள் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். பாதகாதிபதியான சுக்கிரன் 7ல் இருக்கிறதுனால திருமண வாழ்க்கைக்குள்ள ஒரு கசப்பு, ஒரு பிரச்சனை, பொருளாதார நெருக்கடி. ஏன்னா சுக்கிரன் வந்து பணம் காசு, அதாவது சுக்கிரன்றது நம்ம கை செலவுக்கான பணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், பாக்கெட் மணி அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ அவர் பாதகாதிபதியாக 7ல் இருக்கும்போது பணம் இல்லையேன்றதுனால குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வரும். வாழ்க்கை துணைகிட்ட தான் காட்ட முடியும். ஏன்னா 7ஆம் வீடுன்றது வாழ்க்கை துணை தான். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, பணம் பொருளாதாரம் பத்தலை அப்படிங்கிறதுனால வீட்டுக்குள்ளே பிரச்சனைகள் வரும் கடகராசிக்கு இந்த மாசி மாதத்தில். ஸோ அதை கொஞ்சம் அந்த மாசி மாதம் பொருளாதார நெருக்கடியாக தான் இருக்கும் கடகராசிக்கு. அதை கொஞ்சம் இந்த மாசி மாதத்தை கடந்து வந்து தான் ஆகணும். தையிலேருந்தே உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் கடகராசிக்கு நிச்சயம் வர ஆரம்பிச்சிடும். அங்கே பணம் கட்டணும், இங்கே பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாத கிரக நிலவரங்கள் அப்படி இருக்குது. அது யாரையும் சொல்லி குறையில்லை, மாத நிலவரங்கள் தான் அப்படி இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அதை கடந்து வரணும். இதனால் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும். குழந்தை பிறப்பு நிச்சயமாக கிடைக்கும்.
குழந்தை இல்லைன்னு ஏங்கிட்டு இருக்க கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் கண்டிப்பாக குழந்தை கன்சீவ் ஆகும். கன்சீவ் ஆகக்கூடிய குழந்தையும் ஆண் குழந்தையாக இருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. ஏன்னா 5 கூடையவன் உச்சமடைகிற பிளானட் யாருன்னு கேட்டால் செவ்வாய், மெர்க்குரி. ஸோ அந்த செவ்வாய்னா ஆண் தன்மை உள்ள ஒரு பிளானட். ஸோ ஆண் குழந்தை தான் கன்சீவ் ஆகும். இப்போ குழந்தையே இல்லைன்னு இயங்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இந்த மாசி மாதத்தில் குழந்தை பிறந்தால் மட்டும் பிரச்சனையும் சொல்லும். ஏன்னா 5 கூடையவன் தான் 7 உச்சமடைகிறார். ஸோ இந்த ஒரு விஷயம் உண்டு. அடுத்து 8ஆம் வீடு, Kadagam த்துக்கு 8ஆம் வீடாக கவனிக்கணும். ஏன்னா 8ஆம் வீடு மாங்கல்யஸ்தானம்னு பேர். 3ஆம் வீட்டில் கேது இருக்கிறதுனால தாலி கலண்டு விழுகும், கழுத்தில் செயின், மூக்குத்தி, தோடு, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி புதன்றது காலி நிலம், பத்திரம், பேப்பரு இதெல்லாம் குறிக்கும். ஸோ டாக்குமெண்ட்டு, பேப்பர் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பேப்பர்லாம் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப கவனமாக எடுத்து வச்சுருங்க. ஏன்னா கடகராசிக்கு அஷ்டம சனி போயிட்டுருக்கு. முக்கியமான பேப்பரை தொலைச்சிட்டு டிப்ரெஷனை நீங்களே ஏற்றுக்க போகிறீங்க. மன அழுத்தங்கள் இந்த அஷ்டம சனியில் இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு இருக்கும். அதை இந்த மாதத்தில் செய்யும். மாசி மாதத்தில் இந்த கேதோடைய டிரான்சிட்டில் அது செய்யும். ஸோ அதனால் இந்த மாதம் பேப்பர்கள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா கவனமாக எடுத்து வச்சுக்கோங்க. பேப்பர் தொலைறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி கம்மல், மூக்குத்தி, தோடு இந்த மாதிரி விஷயங்கள் தொலைறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை துணைகிட்ட விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து போகலைன்னா பிரச்சனைகள் பெரிய அளவில் பூதாகரமாக வெடிக்கும். ஸோ கடகராசிக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளை மாத கிரக நிலைகள் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ வருட கிரகம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டு குரு, கடகராசிக்கு 10ஆம் வீட்டு குரு ராசிக்கு 4ஆம் வீட்டை பார்க்குறாரு. இது என்ன ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா 4ஆம் இடம் தான் ஹெல்த்து. ஸோ ஹெல்த் வைஸ் நல்லாயிருக்கும். ஆனால் மன அழுத்தம் உண்டு, அது யாராலையும் மாற்ற முடியாது. ஆனால் மனம்ன்ற சொல்லக்கூடிய அந்த 4ஆம் பாவத்தை குரு பார்க்கறதுனால மன அழுத்தங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை கொஞ்சம் ஹாப்பினஸ்ஸாக வேறு விஷயங்கள உங்களுடைய கவனம் மாறி போயிட்டே இருக்கும். ஏன்னா கடகராசிக்காரங்க எப்போவுமே ஒரு பிரச்சனையை குறிப்பிட்டு ஆழ்ந்து பார்க்க மாட்டாங்க, மேலோட்டமாகவே இருக்கக்கூடியவங்க. ஸோ அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு தான். இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு நெருக்கடியை கொடுக்கத்தான் செய்யும். கடகராசிக்கு இந்த மாதம் நெருக்கடியான மாதம் தான்.